அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஆடி மாதம் கிரகநிலையை பார்க்கும்போது ஒரு சுக்கிரன் மட்டும்தான் ஆடி 16, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி சிம்மத்துக்கு வருவார். மற்ற இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் மூவால. அப்படின்னு கேட்டேன்னா அந்த ராகு ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் இருப்பார், சனியினுடைய கால் நிற்கிறார் உத்திரட்டாதி. அதே சனீஸ்வரர் கும்பத்தில் இருப்பார், வக்கரத்தோட ராகுவோட சதயத்தில் நிற்பார். அவர் என்ன யாரு மேலே நம்பிக்கையே கிடையாது அவருக்கு. அதனால தான் 50-50 வச்சுட்டு இருக்காருங்க. சனீஸ்வரர் வந்து யாரையும் விட மாட்டார். இன்றைக்கும் பிள்ளையார் அலைஞ்சிட்டா இருக்கார். அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த முக்கியமாக கூடிய இந்த குருவும் செவ்வாயும் ரிஷபத்தில் இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மாறவேல பாருங்கள். அதே சூரியன் ஆடி மாதம்னால சூரியன் கடகத்தில் இருப்பார், கூடயே புதனும் சுக்கிரன் இருப்பார். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் ராகுவும் கேது கண்ணியில் இருப்பார். இதுதான் இந்த ஒரே ஒரு சுக்கிரன் மொத்தம் 16ஆம் தேதி, ஆடி 16ஆம் தேதி, 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி மெதுவாக சிம்மத்துக்கு வருவார். அந்த சனீஸ்வரனோட தொடர்பு கொள்கிறார், இன்டிமேசி. இதுதான் இந்த மாதம் ஆடி மாதத்தில். ஏன்னா ஆடி மாதம் ஃபுல்லாக பீஸ்ஃபுல், அமைதியான மாதம், ஆனந்தமாக இருக்கும். இடம் இந்த சுச்சுவேஷன் வரும்போது இந்த வெப்பங்கள்லாம் அதிகம் இருக்காது, குளு குளுன்னு இருக்கும், மனசு ரம்மியாக இருக்கும். தர்ம சங்கட கஷ்டங்கள்லாம் நிறைய மனசில் போட்டு வாட்டு வாட்டு வாட்டி இருக்கும். ஒரு இம்சை அதெல்லாம் காணாம போடும். கிளியராக இருக்கும், மைண்டு தெளிவாக இருக்கும். இளவேநீர் காலம்னு பேர், அனுபவியாக அனுபவிக்கலாம். மழை வேண்டிய அளவுக்கு மழை இருக்கும், குளிர்ச்சி இருக்கும், ஏசியெல்லாம் போட வேண்டாம், நல்லா நல்லா அருமையாக இருக்கும். வெளி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் அரசுகள் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. ஒழுங்காக இனிமேல் நாட்டை ஆளுவோன்னு ஆளுவாங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய உங்களுக்கு அந்த மாதத்தில் வரக்கூடியது நல்லா அனுபவிக்கலாம். கையில் காசு தங்கும், முதல்ல சொல்கிறேன், அதையும் சொல்லிவிடுறேன். 4 காசு கையில் தங்கும். தர்மகாரியம் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும், பரவாயில்ல. இதெல்லாம் வரும்போது இந்த ஆடி மாதம் ஒரு பொன்னான காலம். இந்த காலத்தில் வரும்போது நம்மளுடைய தேவைகள்லாம் உறுத்தாகும் இல்லையா? எவ்வளவோ பண்டிகைகள்லாம் வரக்கூடியது, அனுபவிக்கக்கூடிய மாதம். நம்ம தேவைகள்லாம் வரும்போது எப்படி அனுபவிக்கணும் அப்படி பார்த்தோன்னா, உண்ண உடு உடைக்க எல்லாமே கிடைக்கும், கடன் உபாதை இருக்காது. இன்னொரு பியூட்டி என்னென்னா, நிரந்தரமாக ஜீவனம் கிடைக்கும். அண்ணா நமக்கு வேண்டிய அளவுக்கு தேவைகள்லாம் நிறைய வாங்கிக்க முடியும். கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் எல்லா காரியம் சுலபமாக முடியும். இப்படிலாம் அமைப்பு உண்டாங்க. அது வருது பாருங்கள் இந்த மாதத்தில். நீ ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடியது எப்படின்னு பார்த்தான்னா, மேஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இல்லை, ஆடி இந்த ரிஷபத்தில் இருக்கார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ரிஷபத்தில் குருவோடு இருக்கார். குரு மங்கள யோகம் கிடைக்கும்பா, ரொம்ப அனுபவிக்கலாம். போன மாதமே வந்துருத்து.
ஆணி மாதத்துலேயே வந்துச்சு. இருந்தாலும் ஆடி மாதத்துல இந்த குருவோட செவ்வாய் இருக்கார். அது கூட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, தன்னுடைய சனீஸ்வரன் கும்பத்தில் வக்கரமாக இருந்து ராகு கால் நிற்கிறதும், ராகு மீனத்தில் மோட்சஸ்தானத்தில் அருமையாக உட்காந்துட்டு தனியாக உட்காந்துட்டு சனீஸ்வரனுடைய கால் நிற்கிறதும், ஒன்றை விட்டா எனக்கு யாரும் இல்லை, என்னை விட்டா கதி இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள் தோப்பு கரணம் கொடுக்குறோம் உட்காந்து மாதிரி உட்காந்துருக்கானுங்க. இதெல்லாம் மேஷத்துக்கு என்னென்னா, அயனசேன போகத்தில் போய் ராகு உட்காந்துருக்காரு. சரி, குடும்பத்தில் யார் உட்காந்துருக்காங்க பார்த்தோன்னா குருவும் செவ்வாயும் உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் வெளிநாட்டு தொடர்பு நிறைய கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு முதல்ல வெளிநாட்டு தொடர்புக்கு நிறைய சம்பாதிக்கலாம். உள்நாட்டில் எப்போதும் போல் வழக்கம் போல் 5க்கு 10 தான் அலைஞ்சு வியாபாரம் எதிர்பார்க்க முடியாது. வெளிநாட்டில் நிறைய வியாபாரம் நடக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் டிமாண்டு நிறைய இருக்கும். அங்கே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சுற்றி இருக்கிற நாடு எல்லாமே போர்க்களத்தில் தான் இருக்குது. எல்லாமே மிலிட்ரி எக்ஸ்பென்ஸும் செலவிக்கிறாங்க, வேறு ஒன்றும் செலவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை. இப்போ அது மாதிரி எடுத்து இப்போ நம்ம நாட்டிலே ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது, செய்ய மாட்டேன்றானுங்க. ஏன்னா வயிற்றுக்கும் வாழ்க்கைக்கும் போகாத அளவுக்கு தான் சம்பளம் வாங்க முடியிருக்கு. அப்போ சொந்தமாக வியாபாரம் பண்ணாலும்னா அந்த ஞானம் இருந்தால் நல்லா இருக்குமே, இருக்கவே இருக்காது. ஏகமாக செலவழிக்கணும், அலையணும், கொள்ளணும், ஒருத்தர் எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி பேசணும். மார்க்கெட்டிங்கிறது சுலபம் இல்லை. அத்தனை சந்தைகளில் நடுபடுத்தி அது தகுந்த மாதிரி செயல்பட்டு இதெல்லாம் பண்ணுறது தனி ஒரு படிப்பே இருக்குது. இதுக்கெல்லாம் அந்த காலத்தில் இயற்கையாகவே இருந்தது. இதெல்லாம் இருக்குது. இத்தனையும் பண்ணி நூண்டு வரும். அவங்களுக்கு ஒரே சம்பாதிக்கணும். இப்படிலாம் ஒரு மனப்பான்மை வியாபாரிகளுக்கு இருக்கும்போது இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு தான் வியாபாரி வர முடியும். எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும் போது நமக்கு உதவும். அதான் வியாபாரி நல்லா ஞாபகம் அடைவாங்க. எல்லாம் பயிர் தொழில் நல்லா இருக்கும், பயிர் தொழில் நல்லா இருக்கும், வியாதியெல்லாம் இருக்காது. வியாதியை கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க ஏதாவது, அதை பற்றி பயப்பட வேண்டாம். எல்லாம் நல்லா இருக்கும். டாக்டர்களுக்கு நிறைய வேலை இருந்தாலும் அதுங்களுக்கு இருக்கவே இருக்குது நிறைய ஏதாவது இந்த நெருப்பும். மற்ற வக்கீல்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஏன்னா எந்த கேஸ் முடியும், ஒரு கேஸு முடிய முடியல. அதெல்லாம் இப்படியே இருக்கும். நம்ம வெளி வட்டார வழக்கத்தில் கொஞ்சத்தை கொஞ்சம் மூக்க நுழைக்காமல் வழக்கம் போல தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் நம்ம ஆங்கிள் பார்க்கணும். குடும்பத்தாரையும் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அரவணைக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய மேஷத்துக்கு சனீஸ்வரர் தான். பாக்கியஸ்தானத்து குருவாக இருந்தாலும் சனீஸ்வரன் முக்கியம். ஜீவனஸ்தானம் ஆதாயஸ்தானம். அவர் ராகுவோட தொடர்பு கொண்டிருக்கனால நமக்கு வந்து காரண காரியம் ஆகணும். எப்படி ஆகாரம் செய்ய போகுது, கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் தட்டு தடங்கள் வந்துட்டு இருக்குது, இது கொஞ்சம் நன்னா வரும் இனிமே. ஏன்னா குரு ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார்.
அயனசயன போகஸ்தான குரு ரெண்டாம் வீட்டில் உட்காந்து குடும்பத்தோடு அரவணைக்கிறார். வெறும் அயனசயன போகஸ்தான்னா சம்பாதிக்கலாம், நல்லா தூங்கலாம், சாப்பிடலாம், அலையலாம், கொள்ளலாம், அவ்வளோதான். குடும்பத்தோடு இருந்து செலவிச்சுன்னு குடும்பத்துக்காகவும் நமக்காகவும் சமைக்கக்கூடிய ஒரு ஒரு உறவுகள்லாம் நல்லா சேர்ந்து அமைதி ஆனந்த சம்மந்தப்பட்ட நல்லது கல்லது எத்தனையோ விஷயங்கள்லாம் இருக்குது. திருமணம், கல்யாணம், குழந்தை குட்டி பெறது, அது உடம்பு சரியில்லாம் பார்த்து வந்து செய்கிறது, அவங்களை சர்வீஸ் பண்ணுறது, இப்படிலாம் வீடு கட்டுறது, எத்தனையோ விஷயங்கள் ஒருத்தருக்குள்ளே இன்டிமி வியாபாரத்தை கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறது, அங்கே போகிறது, ஒரு சிஸ்டர் கன்சர்ன் ஆரம்பிக்கிறது, எத்தனையோ விஷயங்களில் உடம்புகளில் எத்தனை விஷயங்கள்லாம் இருக்குது. அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு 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 ரேப்போர்ட் உண்டாகுது பாருங்கள். அதுதான் இந்த மாதத்தில் உண்டாகும். இத்தனையாக நம்ம இவ்வளோ காலம் எங்கே போயிட்டாங்க அவங்களாம் அப்படின்னு தோணும். இப்போ தான் சந்தோஷமான உறவுகள் பலிச்சு ஆன்மையாக இருக்கும். உறவுகளில் பிணைத்து இருக்கிறதுன்றது பாசம் பந்தம் மாத்திரம் இல்லை, அன்பு மாத்திரம் இல்லை, அது ஒரு ரசனை. பகவான் ஈடுபடுவீங்க இந்த ஆடி மாதத்தில். அந்த குடும்பத்தில் இருக்க குலதெய்வம் அது இது டூரெல்லாம் போவீங்க, எல்லாம் சேர்ந்துட்டு குடும்பத்தோட தல யாத்திரைகள்லாம் போவீங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும். விருத்திக்கு வரும். நமக்கு வேண்டியது விருத்திக்கு வரணும். சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது, குடும்பத்தோடு அனுபவிக்கிறது தான் குடும்பம் விருத்திக்கு வரணும். அது ஒரு மூலை, இது ஒரு மூலை, ஏதோ பார்த்துன்னு காசையே பிரதானமாக எத்தையோ பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. குடும்ப விருத்திக்கு வரும். கலைஞர்கள் நன்னா இருக்கும். ஏன்னா அந்த சம்மந்தப்பட்ட குரு செவ்வாய் சேர்ந்துட்டு உட்காந்துட்டுருக்கு. அவருடைய சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்க்கும்போது சனீஸ்வரனும் ரிஷபத்தில் இது வந்து கேந்திரத்தில் இருப்பாங்க, ஒருத்தருக்குள்ள கேந்தர். அதனால எப்போதும் அதே அந்த சூரியன் புதனும் சூரியன் சுக்கிரனும் கடகத்தில் இருக்கும்போது அவங்க மெதுவாக சுக்கராச்சாரியா வந்துடுறார். வந்துட்டு சனியோட ஒரு இன்டிமேசி வச்சுக்கிறார், தொடர்பு. சிம்மத்தில் போய் சுக்கிரன் வந்தால் என்ன கேட்காதீங்க. ஸோ சிம்மத்தில் சுக்கிரன் வந்தாலும் எங்கே உட்காந்தாலுமே சனீஸ்வரன் தொடர்பு நேரடியாக கிடைக்கிறது பெரிய விஷயம். குருவனுடைய ஆசி எப்போதும் இருக்கிறதுனால கேதுனுடைய மொத்த தோஷம் வண்ணானுக்கு சூரிய மூட்டை அந்த காலத்தில் போடுவாங்க, அழுக்கெல்லாம் போடுவாங்க மூட்டையாக கட்டி. அது மாதிரி மொத்த அழுக்கையும் இந்த குரு உட்காந்து பார்த்து க்ளீன் பண்ணுறாரு. கூடயே செவ்வாய் உட்காந்துருக்காரு. நல்லா கட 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 நடக்கும், எல்லா ஒர்க்கும் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தன்னாலாம் இப்படி பண்ணலாமா வேண்டாமா, செய்யலாமா போனாமா, கிடச்சா வருமா, நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் மைண்டில் இருக்கனா மைண்டில் குழப்பத்தை உண்டாக்கி எந்த காரியம் நடக்காது. இந்த மாதம் நல்லா நடக்கும். ஸோ குழந்தைகள்லாம் பொறுத்த வரைக்கும் ஜெம் எல்லாம் ஜெம்மு, பிரச்சனையே இல்லை. நீங்கள் நினைப்போ உலகத்தில் மாட்டின்னு கஷ்டப்பட்டு ஏதோ ஏமாந்து போய் கோட்டை விடும், அதெல்லாம் ஒன்றும் நல்லாவே எல்லாமே வரும். அறிவு படித்து தான் வரணும் இல்லை, அந்த ஞானம் எப்படி தான் வரும்னு தெரில. அவ்வளோ விஷயங்களில் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மாதிரி அவ்வளோ பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஆற்றல் இருக்குது. அந்த ஒரு பெரிய சாமர்த்தியன்றது அர்த்த சாஸ்திரம் சொல்கிற மாதிரி வருதுன்னு கிடைக்கும். இந்த மாதத்தில் எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த மேஷராசிகளுக்கு பொறுத்த வரைக்கும் வாக்கு சாமர்த்தியம், கண்ணாலே பார்த்தாலே எடை போடக்கூடியது, செயல்படக்கூடியது, கோபங்கள்லாம் தள்ளி சாத்தியமாக போகக்கூடிய அமைப்பு, சந்தோஷத்துக்கு அளவில்லாமல் ஒரு ஆனந்தம் ஷேர் பண்ணிக்கிறது எல்லாம் இந்த மாதம் வரும். ஆயுசு அல்ப ஆயுசு கிடையாது, ஏந்து உட்காந்துருவாங்க, நல்லாயிடும், பிரச்சனையே இல்லை. அதனால் எல்லாத்துக்குமே ஒரு காலம் ஒன்றும் இல்லை, இந்த காலம்தான் பொற்காலம். அதோட வேடிக்கை என்னென்னா, அதில் வியாபாரம் எப்படி மேஷத்தில் பண்ணுறது? மேஷ செவ்வாய்க்கெல்லாம் அவ்வளோ வியாபாரம் போகாது. வியாபாரம் பண்ணுறோமோ இல்லையோ, மொத்த ஸ்டாக்கிஸ்ட்டு, இது டிஸ்ட்ரிபியூஷன், ஃபீடிங் பாயிண்ட் எல்லாமே குரு தான் எல்லாம் பொறுத்த வரைக்கும். அது அதுக்கு நல்லதுக்கு, இது வீட்டில் ஃபங்க்ஷன், அது இது கல்யாணம் ஃபங்க்ஷன், வீடு வாசல் வசதி, திறப்பு கல் திறப்பு, பொருள்கள் விற்கிறது, டிமாண்டு, அது எல்லாம் அனுபவிக்கல. மாடு அழிக்குதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம், அலங்காரம், கலை, ஆர்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறது, வெளிநாட்டு சம்பந்தம் தொடர்பு உள்ளது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எத்தனையோ இருக்குது இல்லையா. அதுக்கெல்லாம் வந்து குரு தான் காசு கொடுத்து வியாபாரம் பண்ணணும். செலவு செலவு சும்மா வியாபாரம் பண்ணால் பணம் வராது. குருவோடு இருக்கிறதுனால, செவ்வாய் ராஜகிரகமாக இருக்கிறதுனால, உணர்ச்சிகளுக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால எல்லா விஷயமும் அவன் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது இந்த மாதத்தில். காலம் போக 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 நமக்கு வந்து இப்படியே இருக்காதான் தோணும். இப்போ நமக்கு இந்த மாதிரியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மன சந்தோஷம் வரும். அதுதான் மேஷத்தில் இந்த எதிர்பார்க்குறது. மேஷத்தில் இப்படி இருக்கே அப்படின்னு தானா, சனீஸ்வரன் வந்து லாபத்தில் உட்காந்துருக்கானே, அப்படி உட்காந்துருக்கானே அப்படின்லாம் பார்த்துருக்கக்கூடாது. நான் 11ஆம் வீட்டு அதிபதியே அவர் தான். அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ லாபத்தாத்தில் போய் முடங்கி போய் உட்காந்துருந்தானா எப்படி வரும்னா, அந்த ஒரு கேரக்டர் ரோலை அந்த இதை ஷேர் பண்ணிக்கிற யார்? ராகு. பிரச்சனையே இல்லையே. ராகு யார் யார கால் நின்னாலும் கஷ்டப்படல. சனீஸ்வரன் காலே லாபாதிபதி காலில் நிற்கிறான், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் விருத்தி வரும், அங்கங்கே வேலைக்கு மாற்றங்கள்லாம் வரும், புதுசு புதுசாக ப்ரொமோஷன் எல்லாம் வரும். அதெல்லாம் ஏன்னா ஆட்களே இல்லை. நிறைய வேலை கிடைச்சாலும் எதிர்பார்க்குற மாதிரி இந்த ஆட்கள் வேலை எதிர்பார்த்த வேலை பிஸ்னஸை கவனிக்கிறதுக்கோ கொள்றதுக்கோ வியாபாரத்தை பண்ணுறதுக்கோ அல்லது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் உள்ள ஆட்களுக்கு இல்லை. ஏன்னா பொறுமை இல்லை போட்டு ஒருத்தருக்கும். அதுக்கு தான் சம்பளம்லாம் கொடுத்து தூக்கி நிறைய வரும், கை நிறைய வரும். நம்மனா இப்படியே காலத்தை ஓட்டாது நினைக்காதீங்க. இந்த மாதத்துல இந்த வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 300க்கு 100 மடங்கு மாதிரி வரும் பணம். 100 மடங்கு 100க்கு மேலே வருதுன்னா அது எப்படி வரும் கேட்காதீங்க, வந்த வரைக்கும் அனுபவிங்க சொல்லிட்டு வாழ்த்து அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.